உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மிதுனம் ராசியின் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். உத்தியோகம் காரணமாகவோ அல்லது குடும்ப பிரச்சனைகள் காரணமாகவோ கணவன் மனைவி தற்காலிகமாக பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகிறது. பண விஷயங்களில் கவனமாக இருத்தல் வேண்டும். திட்டமிட்டு செலவு செய்தல் மிகவும் அவசியம். நெருங்கிய உறவினர்களிடையே வீண் வாக்குவாதமும் பகை உணர்ச்சியும் மேலிடும். கூடிய வரையில் ஒருவரையொருவர் அனுசரித்து நடந்து கொள்வது குடும்பத்திற்கு நன்மை செய்யும். உத்தியோகம். இவ்வாண்டு முழுவதுமே சனி மற்றும் ராகுவினால் நன்மைகளே ஏற்படும். வேலை சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியே இருக்கும். பல தருணங்களில் வெறுப்பும் விரக்தியும் மேலிடும். பொறுமை அவசியம். தொழில் வியாபாரம். வியாபார அபிவிருத்திக்காக கடுமையாக உழைக்க நேரிடும். குடும்ப நலனை கூட பாராது அடிக்கடி வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் பயணிக்க வேண்டியிருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி சிறந்த வர்த்தக முன்னேற்றத்தையும் லாபத்தையும் அபிவிருத்தியையும் உறுதி செய்கிறது. கலைத்துறையினர். கிரக நிலைகள் பெரும்பாலும் உங்களுக்கு அனுகூலமாகவே சஞ்சரிக்கின்றன. வருமானம் திருப்திகரமாகவே இருக்கும் என்பதை கிரகங்கள் உறுதி செய்கின்றன. அரசியல் துறையினர். கும்பராசியில் உள்ள சனிக்கு சித்திரை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து குரு பகவான் பார்வை கிடைக்கிறது. செல்வாக்கு மிகுந்த மற்றொரு கட்சியிடமிருந்து அழைப்பு வரும். அக்கட்சியுடன் சேருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதன் மூலம் உயர் பதவியொன்றும் கிடைக்க உள்ளது என்பதையும் கிரகநிலைகள் உறுதியுடன் எடுத்து காட்டுகின்றன. மாணவ மாணவியர். கல்விக்கு அதிபதிகளான கிரகங்கள் சிறந்த சுபபலம் பெற்று திகழ்வதால் இந்த ஆண்டு முழுவதும் மாணவ மாணவியருக்கு மிகச்சிறந்த கல்வி முன்னேற்றத்தை அளிக்க உள்ளது. பல இளைஞர்களுக்கும் பெண்மணிகளுக்கும் நேர்முக தேர்வுகளின் மூலம் மிக நல்ல வேலை கிடைக்கும் என்பதையும் ஜீவனஸ்தான கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. விவசாயத்துறையினர். செவ்வாய் மட்டுமின்றி விவசாயத்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள முக்கிய கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருகின்றன. இவ்வாண்டு முழுவதும் தேவையான அளவிற்கு மழை பொழியும். அடிப்படை வசதிகளுக்கு குறைவிருக்காது. கால்நடைகள் நல்ல அபிவிருத்தியை அடையும். பரிகாரம். தினமும் உங்கள் பூஜை அறையில் கந்தசஷ்டி கவசம் படித்து வருவது சிறந்த பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.